ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 27/7/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அவ்யக்தம் ஆவதற்கான முக்கிய சக்திகளின் தாரணை. இன்று பாப்தாதா எந்த ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றார்? ஒவ்வொருவனுடைய முகத்திலும் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்? அறிந்து கொள்ள முடிகின்றதா? ஒவ்வொருவரும் எதுவரை அவ்யக்த மூர்த்தியாக, கவர்ச்சிக்கும் மூர்த்தியாக, அலௌகீக மூர்த்தியாக மற்றும் மகிழ்ச்சியான மூர்த்தியாக ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்ருக்குறாங்க. 4 லட்சணங்களும் இந்த முகத்தில் தென்பட்டு கொண்டிருக்கின்றது. யார் யார் எந்த அளவுக்கு ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய முகமும் சாட்சாத்காரம் செய்விக்குது. எப்படி கண்ணாடியில் ஸ்தூல முகத்தை பார்க்குறீங்களோ அதே மாதிரி கண்ணாடியில் இந்த லட்சணங்களையும் பார்க்குறீங்களா? பார்க்கறதுனால தன்னுடைய சாட்சாத்காரம் என்ன ஏற்படுது? 4 லட்சணங்களில் விசேஷமாக எந்த லட்சணத்தை தனக்குள்ளே பார்க்குறீங்க? தன்னைத்தானே பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு இடத்திலும் இருக்கணும். ஒவ்வொருவருடைய முகத்தில் இந்த அனைத்து லட்சணங்களும் வெளிப்படையான ரூபத்தில் தென்படுற அளவுக்கு கடைசி நிலை இருக்கணும். இப்போ சிலர் குப்தமாக இருக்கிறாங்க, சிலர் பிரசித்தமாக இருக்கிறாங்க. சில குணங்கள் விசேஷமாக இருக்குது, சில அவைகளை விட குறைவாகவும் இருக்குது. ஆனால் சம்பூர்ண நிலையில் இந்த அனைத்து லட்சணங்களும் சமமான ரூபத்தில் மற்றும் வெளிப்படையான ரூபத்தில் தென்படும். இதன் மூலம் அனைவரும் வரிசை கிரமமாக வெளிப்படுவீங்க. யாரிடத்துல எந்த அளவுக்கு வெளிப்படையான ரூபத்தில் வருதோ அந்த அளவுக்கு பிரத்யட்சத்தாவும் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இன்று விசேஷமாக எந்த காரியத்துக்காக வந்திருக்கீங்க? பாண்டவ சேனைக்காக. பாண்டவர்களுடைய பட்டி ஆரம்பமாகுது. தனக்குள்ள என்ன புதுமை கொண்டு வரணும் அப்படிங்கிறத அறிவீங்களா? விசேஷ பட்டிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா விசேஷமாக என்ன தாரணை செய்வீங்க? ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களோட லட்சியத்தை சொல்கிறாங்க. இந்த பாண்டவ சேனைகளின் மூலம் என்னென்ன செய்விக்க வேண்டும் அப்படின்னு டீச்சர் சகோதரிகள் சொல்லுங்க. இதை முன்கூட்டியே கேட்கும்போது தனக்குள்ள அனைத்து கருத்துகளையும் நிறைத்து கொள்வதற்கான முயற்சி செய்திடுவாங்க. பிறகு அதற்கான முயற்சி நீங்கள் செய்ய வேண்டியிருக்காது. நீங்கள் இவர்களிடத்தில் என்ன விரும்புகிறீங்க?
இவங்க தங்களை ஒரு வினாடியில் மாற்றிக்கொள்ள முடியணும். கடினம் என்று எதுவும் இருக்க முடியாது. மேலும் யார் நிமித்தமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவியும் மிக நன்றாக கிடைக்கும். பாண்டவ சேனைகள் முந்தைய கல்பத்தின் பிரசித்தமானவர்களாக இருக்கிறாங்க. பாண்டவர்களுடைய செயலுக்கான நினைவு சின்னம் மிகவும் பிரசித்தமானது. கல்பத்துக்கு முன்பு எது நடைபெற்றதோ அதை இப்பொழுது திரும்பவும் செய்தால் போதும். அவ்யக்தம் ஆவதற்கு அல்லது யார் என்ன லட்சியம் கூறினார்களோ அதை நிறைவேற்றுவதற்கு தனக்குள்ள என்னென்ன தாரணை செய்யணும் அதை இன்று கூறுகிறேன். அனைத்து பாண்டவர்களும் தங்களை என்னவென்று கூறிக்கொள்கிறீர்கள்? சர்வ சக்தி வாய்ந்த தந்தையின் குழந்தை என்று கூறுகிறீர்கள் இல்லையா? ஆக அவ்யக்தம் ஆவதற்காக எந்த ஒரு முக்கிய சக்தியை தாரணை செய்ய வேண்டும்? அப்போதுதான் என்ன லட்சியம் வைத்தீர்களோ அதை நிறைவேற்ற முடியும். பட்டியில் எந்த ஒரு சக்தியை தாரணை செய்து செல்ல வேண்டும்? பல இருக்கின்றன. ஆனால் முக்கியமான ஒன்று பொறுமை சக்தி தேவை, கண்டறியும் சக்தி தேவை மற்றும் விஸ்தாரத்தை சிறியதாக ஆக்கும் சக்தி, பிறகு சிறியதை பெரியதாக ஆக்கும் சக்தி தேவை. சில இடங்களில் விஸ்தாரத்தை சிறியதாக ஆக்க வேண்டியதாக இருக்குது மற்றும் சில இடங்களில் விஸ்தாரமாகவும் ஆக்க வேண்டியிருக்குது. கட்டுப்படுத்தும் சக்தி, அனுசரித்து செல்லும் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி மற்றும் நிர்ணயிக்கும் சக்தியும் தேவை. இவைகளின் கூடவே அனைவரையும் அன்பு மற்றும் உதவியாளர்களாக ஆக்கக்கூடிய, அதாவது அனைவரையும் ஒன்றிணைக்கும் சக்தியும் தேவை. ஆக இந்த அனைத்து சக்திகளையும் தாரணை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து லட்சணங்களையும் நிறைவேற்ற முடியும். முடியும் என்பதை விட நிறைவேற்றிய ஆக வேண்டும், செய்தே ஆக வேண்டும். இதுவே நிச்சய புத்தி உடையவர்களின் வார்த்தையாகும். இதற்கு ஒரு விஷயம் விசேஷமானதாகும். ஆன்மீகமும் தாரணை ஆக வேண்டும், கூடவே ஈஸ்வரிய போதையும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் தாரணை செய்ய வேண்டும் மற்றும் ஒரு விஷயத்தை விட வேண்டும். அது எது? சிலர் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் என்று கூறினர். சிலர் கீழானவர்களை விட்டுவிட வேண்டும் என்று கூறினர். இது சரிதான். சில நேரங்களில் தன் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால பல காரியங்களில் வெற்றியடைய முடிவது இல்லை. அதனால தான் கீழானவைகளை விட வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆவேசத்தையும் விட வேண்டும்.
மற்றொன்று விதவிதமான ரூபத்தை மாற்றுவது. அதாவது சில நேரங்களில் இப்படியும் சில நேரங்களில் அப்படி என்ற ரூபத்தை விதவிதமாக மாற்றுவதை விட்டுவிட்டு ஒரு அவ்யக்த மற்றும் அலௌகிக ரூபத்தை பட்டியில தாரணை செய்து செல்ல வேண்டும். நல்லது. திலகம் இடப்பட்டிருக்குது இல்லையா? இப்போது பட்டிக்கான பரிசு கொடுக்க வேண்டும். என்ன பரிசு கொடுப்பீங்க? திலகம் இடப்பட்டிருக்குது. கிரீடதாரிகளாகவும் இருக்கீங்களா அல்லது கிரீடம் கொடுக்க வேண்டுமா? இப்பொழுது சிறிய கிரீடத்தை தாரணை செஞ்சீங்க அப்படின்னா எதிர்காலத்திலும் குறை ஏற்பட்டுவிடும். விஸ்வ மகாராஜன் ஆவதற்காக பட்டிக்கு வந்திருக்கீங்க. அனைத்தையும் விட மிகப்பெரிய கிரீடம் விஸ்வ மகாராஜாவினுடையதாகத்தான் இருக்கும். பிறகு அவருக்கு என்ன என்ன பொறுப்புகள் இருக்கும் என்ற பாடத்தையும் படிக்க வேண்டும். இதுவும் ஒரு நல்ல சந்திப்பாகும். உங்களது டீச்சர், அதாவது சந்திரமணி தாதி, மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் எனது அனைத்து மாணவர்களும் விஸ்வ மகாராஜன் ஆவாங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இந்த குழுவினுடைய பெயர் என்ன தெரியுமா? ஒவ்வொருவரிடத்திலும் விசேஷ குணம் இருக்கு. ஆகையினால இது விசேஷ ஆத்மாக்களின் குழுவாகும். தன்னை விசேஷ ஆத்மா என்று நினைக்கிறீர்களா? இந்த கீ செயின், அதாவது திருமூர்த்திக்கான கீ செயின் பரிசாக கொடுக்கப்படுது. இந்த லட்சியத்தை பார்த்து அவ்வாறு லட்சணங்களை தாரணை செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவரின் சமஸ்காரங்களை இணைக்க வேண்டும். கூடவே இது சாவியின் அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கூறப்பட்ட சர்வ சக்திகள் என்ற சாவியை எடுத்துக்கொண்டுதான் செல்ல வேண்டும். ஆனால் இந்த இரண்டு விஷயங்களும் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் படைப்பவர் மற்றும் படைப்பின் யதார்த்த ஞானம் நினைவில் இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இந்த நினைவிற்கான பரிசாகும். தன்னை வெற்றி மூர்த்தி என்று நினைக்கிறீர்களா? வெற்றி என்றால் குணத்தை முழுமையாக தாரணை செய்வது. அனைத்து விஷயங்களிலும் வெற்றி அடைகிறீர்கள் என்றால் அவர்களது பெயர்தான் வெற்றி மூர்த்தி. வெற்றி நட்சத்திரம் என்ற நினைவில் இருந்து காரியம் செய்வதன் மூலம்தான் வெற்றிக்கான அதிகாரத்தை பலனாக அடைய முடியும். வெற்றி நட்சத்திரம் ஆவதன் மூலம் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி வந்துவிடுகிறது. வெற்றியை எதிரில் வைப்பதன் மூலம் பிரச்சனைகளும் மாறிவிடுகிறது. மேலும் வெற்றி என்பது நடைமுறையில் கிடைத்து விடுகிறது. நெருக்கத்தில் இருக்கும் நட்சத்திரங்களின் லட்சணம் என்ன? யாருடைய நெருக்கத்தில் இருப்பீர்களோ அவருக்கு சமமாக ஆக வேண்டும்.
நெருங்கிய நட்சத்திரத்திடம் பாப்தாதாவின் குணங்கள் மற்றும் செயல்கள் வெளிப்படையாக தென்படும். எவ்வளவு நெருக்கமோ அவ்வளவு சமநிலை பார்க்க முடியும். அவர்களது முகம் பாப்தாதாவை சாட்சாத்காரம் செய்விக்கும் கண்ணாடியாக இருக்கும். பாப்தாதாவின் அறிமுகம் கொடுக்கும் முயற்சி அவர்கள் குறைவாக செய்ய வேண்டியிருக்கும். ஏனெனில் அவர்கள் சுயம் அறிமுகம் கொடுக்கும் மூர்த்தியாக இருப்பாங்க. அவர்களை பார்த்த உடனேயே பாப்தாதாவின் அறிமுகம் கிடைத்துவிடும். சேவையில் இவ்வாறு வெளிப்படையான நிரூபணத்தை பார்ப்பீங்க. பார்ப்பது உங்களைத்தான், ஆனால் ஈர்ப்பு பாப்தாதாவின் பக்கம் இருக்கும். இதுதான் குழந்தைகள் தந்தையை வெளிப்படுத்தும் விதம் என்று கூறப்படுகிறது. அன்பு அருகாமையில் அழைத்து வருகிறது. தனது அன்பு தனது அன்பான மூர்த்தியை அறிவீர்களா? அன்பு ஒருபொழுதும் குப்தமாக இருக்க முடியாது. அன்பானவரின் ஒவ்வொரு அடியிலும் யார் மீது அன்பு இருக்கிறதோ அதன் அடையாளம் தென்படும். புன்முறுவலுடன் இருந்து ஈர்க்கும் மூர்த்தியாக ஆக வேண்டும். ஈர்க்கும் மூர்த்தியாக சதா இருக்க வேண்டும். அதற்கு ஆகாரி ரூபதாரியாகி சாக்கார காரியத்தில் ஈடுபட வேண்டும். உள்நோக்கு முகம் மற்றும் ஏகாந்த வாசி இந்த லட்சணங்களை தாரணை செய்வதன் மூலம் என்ன லட்சியம் வைத்தீர்களோ அதை எளிதாக அடைந்துவிட முடியும். சாதனத்தின் மூலம் வெற்றி கிடைக்கும் இல்லையா? சேவையில் சதா முழுமையான வெற்றி அடைவதற்காக விசேஷமாக எந்த குணத்தை முன்வைக்க வேண்டியிருக்கிறது? சாக்கார ரூபத்தில் எந்த குணத்தின் காரணத்தினால் வெற்றி பலனாக கிடைத்தது? பரந்த உள்ளம். எவ்வளவு பரந்த உள்ளமோ அந்த அளவிற்கு அனைவரையும் முன்னேற்றுவதற்கு நிமித்தமாக ஆக முடியும். பரந்த உள்ளத்துடன் இருப்பதால் அனைவருடைய உதவியை அடைவதற்கு தகுதியானவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். நான் அனைத்து ஆத்மாக்களையும் முன்னேற்றுவதற்கு நிமித்தமாக இருக்கிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் ஒவ்வொரு விஷயத்திலும் பரந்த உள்ளத்துடன் இருக்க வேண்டும். மனதில், வார்த்தைகளில் மற்றும் செயல்களில் பரந்த உள்ளமுடையவர்களாக ஆக வேண்டும். தொடர்புகளிலும் ஆக வேண்டும். ஆகிக்கொண்டும் இருக்கிறீர்கள், மேலும் ஆகிக்கொண்டே செல்ல வேண்டும். யார் எந்த அளவிற்கு பரந்த உள்ளமுடையவராக ஆகிறாரோ அந்த அளவிற்கு அவர் ஈர்க்கக்கூடிய மூர்த்தியாகவும் இருக்கிறார். ஆக இந்த முயற்சியை அதிகப்படுத்தி வெளிப்படையாக கொண்டு வர வேண்டும். மதுபனத்தில் இருந்து கொண்டு இனிமை மற்றும் எல்லையற்ற வைராக்கிய விருத்தியை தாரணை செய்ய வேண்டும். இது மதுவனத்தின் முக்கிய லட்சணமாகும்.
இதுதான் மதுவனம் என்று கூறப்படுகிறது. வெளியில் இருந்தாலும் இந்த லட்சியம் இருந்தால் அவர்கள் மதுபனிவாசி ஆவாங்க. இங்கு எந்த அளவிற்கு பொறுப்பை எடுத்துக்கொள்வீர்களோ அந்த அளவிற்கு அங்கு பிரஜைகளின் மூலம் மரியாதை கிடைக்கும். சகயோகம் பெறுவதற்கு அன்பானவர்களாக ஆக வேண்டும். அனைவருக்கும் பிரியமானவர், அனைவரினுடைய உதவியையும் பெறுபவர். எந்த அளவுக்கு சக்கரவர்த்தியாக ஆவீர்களோ எந்த அளவுக்கு அனைவருடைய சம்பந்தங்களிலும் வர முடியும். இந்த குழுவினர் விசேஷமாக சக்கரவர்த்திகளாக ஆக வேண்டும். ஏனெனில் அனைவரது சம்பந்தங்களில் வருவதன் மூலம் அனைவருக்கும் உதவி செய்யவும் முடியும் மற்றும் அனைவரின் உதவியை பெறவும் முடியும். ஒவ்வொரு ஆத்மாவின் விசேஷத்தை பார்த்து கேட்டு சம்பந்தத்தில் வந்து அந்த விசேஷம் தன்னிடத்தில் வந்துவிடுகின்றது. ஆகையினால் நடைமுறையில் அனைவருக்கும் உதவி செய்பவர்களாக ஆக வேண்டும். அதற்கு பாண்டவ சேனைகள் சக்கரவர்த்திகளாக ஆக வேண்டியிருக்கும். யோக அக்னி சதா எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு எண்ணம், சொல், செயல், சம்பந்தம் என்ற நான்கிற்கும் காவலாளியை வைக்க வேண்டியிருக்கும். பிறகு இந்த அக்னி அழிவற்று இருக்கும். அடிக்கடி அணைப்பது பிறகு எரிப்பது என்றிருந்தால் நேரம் வீணாகிவிடும். மேலும் பதவியும் குறைந்துவிடும். எந்த அளவு அன்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு சக்திசாலியாகவும் இருங்கள். ஒரு வினாடியில் ஆக்காரி மற்றும் ஒரு வினாடியில் சாக்காரியாக ஆக முடியுமா? இதுவும் அவசியமான சேவையாகும். எவ்வாறு சேவைக்கு பல சாதனங்கள் இருக்கின்றனவோ அதே மாதிரி இந்த பயிற்சியும் பல ஆத்மாக்களின் நன்மையின் பொருட்டான ஒரு சாதனமாகும். இந்த சேவையின் மூலம் எப்படிப்பட்ட ஆத்மாவையும் ஈர்க்க முடியும். இதில் எந்த செலவும் கிடையாது. குறைந்த செலவில் அதிக பலன். இப்படிப்பட்ட திட்டம் தீட்டுங்கள். இப்பொழுது ஒவ்வொருவரிடத்தில் ஏதாவது ஒரு விசேஷ சக்தி இருக்குது. ஆனால் சர்வ சக்திகளும் வந்துவிட்டால் பிறகு என்ன ஆகிவிடுவீர்கள்? மாஸ்டர் சர்வ சக்திவான். அனைத்து குணங்களிலும் சிரேஷ்டமானவர்களாக ஆக வேண்டும். இஷ்ட தேவதைகளிடம் சர்வ சக்திகளும் சமமான ரூபத்தில் இருக்கும். ஆக இந்த முயற்சி செய்ய வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.